வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில புத்தளத்தோட மிக மத்திய பகுதியில குருநாகல் ஹைவேக்கு மிக அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற பதினொரு பேச்சுடன் கூடிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். முதல்ல இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்க்கலாம். இது வந்து புத்தளத்தோட ஒரு மிக மைய பகுதியில அனுராதபுர ஹைவேக்கும் குருநாகல் ஹைவேக்கும் இடையில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிறது குருநாகல் ஹைவேயோட பிரதான வீதி இதுதான். ஒரு பக்கம் கொழும்புக்கு போறதுக்கான பாதை அமைஞ்சிருக்குது, மற்ற பக்கம் குருநாகல் ஹைவே அமைஞ்சிருக்குது. அதுல பாலசூரிய ஹாஸ்பிட்டல் அமைஞ்சிருக்குது. அதோட முன்பகுதியில் இருக்கிற வீதியில தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பிரதான ஹைவேல இருந்து பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூறு மீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வீடு வரைக்குமே வீதிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற விற்பனைக்காக வந்திருக்கிற வீடு இதுதான். நாங்கள் மற்றைய பக்கத்தில் இருக்கிற அனுராதபுர ஹைவேயையும் பார்த்துட்டு வரலாம். இது மற்றைய பின்பகுதியில் இருக்கிற பிரதான பாதை இதுதான். இந்த பிரதான ஹைவேல இருந்தும் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்துல தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இரண்டு பிரதான ஹைவேக்களுக்கும் இடையில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட அமைவிடத்தை பார்த்துட்டோம். இந்த வீட்டோட மூன்று பக்கமும் பாதைகளை கொண்டதாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் காணொலியில பார்க்கலே தெரியும், மூன்று பக்கமுமே பாதைகளை கொண்ட ஒரு நல்ல ஒரு அமைவிடத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்திலே தான் புத்தளத்தோட டிஎஸ் ஆபீஸ், பேஸ் ஹாஸ்பிட்டல், புத்தளத்தோட பேஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இந்த வீட்டுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில போய் பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே வளவு முழுவதுக்குமே நிறைய பச்சை பசேல் என்று மரங்களாக வச்சிருக்கணும். மாமரங்கள், தென்னை மரங்கள், எல்லா மரங்களுமே வெளிப்பகுதியில நிக்குது.
வீட்டை சுற்றி சிறிய பூமரங்கள் கூட அழகாக வைத்து வீட்டை அழகுபடுத்தி இருக்கணும். தென்னை மரங்கள் மட்டுமில்லாம நிறைய வாழை மரங்களும் இதுல நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். எல்லா பக்கத்தோட எல்லைகளுமே கம்பி வேலிகளால தெளிவாக அடைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகளை போய் பார்ப்போம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே ஒரு நீளமான ஒரு பெரிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து மொத்தமாக ஒரு பிரதான ஹோலையும் இரண்டு அறைகளையும் ஒரு சமையலறையும் கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட முதலாவது அறை. இது இந்த வீட்டோட இரண்டாவது அறை. இந்த பகுதியில இந்த வீட்டுக்கான சமையல் அறை வந்து அமைஞ்சிருக்குது. சமையல் அறையுடைய தட்டுக்களுக்கெல்லாம் டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த சைடில் சிறிய ஒரு டைனிங் ஹாலும் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில இந்த வீட்டுக்கான மலசல கூடம் அமைஞ்சிருக்குது. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு டாய்லெட்டாக இது அமைஞ்சிருக்குது. இந்த டாய்லெட் முழுமைக்குமே மார்பிள் பதிக்கப்பட்டதாக அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு அருகாமையில இந்த வீட்டுக்கான குளியல் அறை வந்து அமைஞ்சிருக்குது. குளியல் அறையும் முழுமையாகவே டைல்ஸ் பதிக்கப்பட்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் அந்த வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த காணி வந்து பதினோரு பேச்சுக்களை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது நாங்கள் பரப்பு கணக்கில் பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட ஒன்றேகால் பரப்புக்கு இரண்டு குளியல் அதிகமாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த காணியும் இந்த வீட்டுடைய விலை விவரம் என்னென்று பார்க்கலாம். இந்த பதினோரு பேச்சுக்களை கொண்ட இந்த காணியும் வீடும் வந்து மொத்தமாக எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியினம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நீங்கள் நேரடியாக வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம்.
இந்த வீடு வந்து ஒரு குருநாகலோட மத்திய பகுதியில் அமைஞ்சிருக்கிறதால எல்லாவற்றுக்குமே ஒரு வசதியான ஒரு இடத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடுகள் காணிகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Propertiesல போய் அதுல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்னால் உங்களுக்கு தேவையான காணிகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போய் உங்களுக்கு தேவையான காணிகள் வீடுகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான என் properties dot L K என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.